அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 18/4/2017 செவ்வாய்க்கிழமை, பூராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இந்த தமிழ் புத்தாண்டில் பாதிப்பை சந்திக்கப் போகும் ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம். நெருக்கடியை சந்திக்கப் போகும் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். ஆமாங்க, இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் பதிவு இதில் இருக்குது, பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. மேலும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம், நண்பர்கள் மூலம் நெருக்கடியை சந்திக்கும் நாள். தவறான தகவல்கள் கிடைத்து குழப்பம் ஏற்படும் நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் சில நாட்கள் கழித்து செய்வது நன்மை தரும். பணம் விரயமாகும் நாள் அல்லது பண நெருக்கடி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று அம்மன் கோயில் வழிபாடு சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், தெரிந்தே செலவு செய்ய நேரிடும். அதாவது வீணான செலவுகள் செய்ய நேர்வதும் உங்கள் கைப்பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். கண் கண்ணாடி மாற்ற நேரிடலாம். தாயாரின் உடல்நிலை கவனம் தேவை. சிலருக்கு வாகனத்தால் பிரச்சனை ஏற்படும். பிள்ளைகள் மூலம் மதிப்பு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதியும் தொழில் சார்ந்த முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மிதுனம், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல் வரும். சிலருக்கு வேலை மாற்றத்திற்கான தகவல்கள் வரக்கூடிய நாளாக இன்று அமையும். உறவினர்கள் மூலம் திருமண வரன் பற்றிய தகவல்கள் கிடைக்கும் நாள். தொழில் புரிபவர்களுக்கு பண வரவும் செலவும் அதிகமாகும் நாளாக இன்று அமையும். பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சி வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கடகம், பெண்களுக்கு விரும்பிய பொருட்கள் கிடைக்கும் நாள். சிலருக்கு வீடு அல்லது வாகனம் மாற்றுவது தொடர்பாக நண்பர்களுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். சில பரிசு பொருட்கள் கிடைக்கக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சி நிலவும். மாமா வீட்டிலிருந்து உங்களுக்கு வேலைக்கான உதவிகளை செய்வார்கள். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உகந்த நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம். சிம்மம், தந்தையின் உடல்நிலை அல்லது தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனை வரலாம். எதிர்பார்க்கும் பணவரவு தாமதமாகும். சிலருக்கு பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமான கவலை ஏற்படும். வேலை பார்ப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் நல்ல உதவி புரிவார்கள். தொழிலில் புதிய ஆர்டர்களுக்காக இன்று முயற்சி செய்யுங்கள், நன்மை ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கன்னி, உங்களது கவலை உங்கள் கணவரை பற்றி அல்லது உங்கள் மனைவி பற்றியே இருக்கும்.
பண நெருக்கடி குறையும் நாள். தடைபட்டு வந்த பண வரவு இன்று கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் சார்ந்த நெருக்கடி ஏற்படும். இட விஷயமாக சில நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அம்மன் கோயில் வழிபாடு இன்று நன்மையை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், குடும்பத்தினுடன் மகிழ்ச்சி எடுக்கும் நாள். 8ஆம் இடத்து செவ்வாய் பணவரவை தாமதப்படுத்துவதுடன் வந்த வருமானம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். கடன் வாங்கும் சூழ்நிலை மாறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனைவி அல்லது மகளுக்காக மருத்துவ செலவு செய்ய நேரிடும். காய்ச்சல் அல்லது தோல் சரும வியாதிகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். பெருமாள் கோயில் வழிபாடு இன்று நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். விருச்சிகம், சிறப்பான நாளாக இன்று அமையும். தொழில் சார்ந்த பிரயாணம் மூலம் ஆர்டர்கள் கிடைக்கும். ஆன்மீக பிரயாணம் செல்ல நேரிடும். அதன் மூலம் மன அமைதியும் பெறும் நாளாக அமையும். பெண்களுக்கு சிறு சிறு கொப்புளங்கள் அல்லது பல்வலி ஏற்பட்டு நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது நன்மை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நட்பு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணவரவும் புதிய பொருட்கள் சேர்க்கையும் மன அமைதியை தரும் நாளாக இன்று அமையும். முருகன் கோயில் வழிபாடு இன்று சிறப்பு. மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை நிறம். தனுசு, செலவு தேடி வரும் நாள் அல்லது தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டிய நாளாக இன்று அமையும். அருகில் உள்ளவருடன் மன வருத்தம் ஏற்படலாம். பணவரவும் தொழில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறைந்து சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், தொழில் மூலம் பணவரவு அமையும். இதுவரையில் இருந்த மனக்கஷ்டம் நீங்கும். வேலை பார்க்கும் இடத்திலும் சகஜ நிலை ஏற்படும். இதுநாள் வரையில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், எதிர்பார்த்த பணவரவிற்கான நல்ல தகவல்கள் கிடைக்கும். உறவினரின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும் நாள். சிலருக்கு மனைவி வழியில் உதவி கிடைக்கும். வாகனத்திற்கு செலவு செய்ய நேரிடும். தொழில் முயற்சிகளுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதி ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மீனம், பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். சிலர் பூர்வீக இடத்தில் உள்ள சொத்துக்களை விற்க முயற்சி செய்வீர்கள். அதற்கு பலனும் கிடைக்கும். சிலருக்கு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்று வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். சக அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.